தமிழகத்தில் திமுக ஆட்சியின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் புதுக்குடியில் பிரச்சாரத்திற்கு இடையே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கூட்டணி என்பது முக்கியமான அம்சம் என்றாலும் தற்போது அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மாநில மக்களுக்கு முக்கியமானது என்றார். திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகியோர் அதிருப்தியில் இருப்பது வெளிப்படையாக தெரிவதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது கூட்டணியில் ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கோம்னு தானே அர்த்தம். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? அப்போ இவர்களெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள்.